ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 16/1/1980. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஆல்மைட்டி அத்தாரிட்டி, அதாவது அனைத்து சக்திகளின் அதிகாரி, ராஜ யோகி சபை மற்றும் மக்கள் விரும்பும் சபை. இன்று முழு கல்பத்தின் மிக உயர்ந்த பிராமணர்களின் மற்றும் ராஜ யோகிகளின் சபையை பார்த்து கொண்டு இருந்தோம் அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இன்றைய நாட்களின் அற்ப காலத்து ராஜ்யத்தின் ராஜ்ய சபை மற்றும் லோக் சபை, இன்னொரு பக்கம் ஆல்மைட்டி அத்தாரிட்டி மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கும் ராஜயோகி சபை, மக்கள் விரும்பும் சபை. இரண்டு சபைகளுமே அவங்கவங்களினுடைய காரியம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எல்லைக்கு உட்பட்ட மக்கள் சபை எல்லைக்கு உட்பட்ட சட்டம் மற்றும் ஒழுங்கை உருவாக்குது. மேலும் மக்கள் விரும்பும் பிராமண சபை அழியாத சட்டம் ஒழுங்கின் ராஜ்யத்தை உருவாக்கிட்டு இருக்கு. எப்படி அந்த மக்கள் சபை மற்றும் ராஜ்ய சபையில் தலைவர்கள் அவங்கவங்களினுடைய அற்ப புத்தி மற்றும் அற்ப காலத்தின் விதவிதமான சிந்தனைகளை வெளிப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி பிராமணர்களின் ராஜ்யசபை மற்றும் ராஜ யோகி சபை உலக நன்மைக்கான விதவிதமான சிந்தனைகளை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. அது சுயநலமானது மற்றும் இது உலக நன்மைக்காக இருக்குது. எனவேதான் மக்கள் விரும்புபவர்களாக ஆகிறாங்க. சுயநலம் இருக்குது அப்படின்னா மனம் விரும்பியது அப்படின்னு சொல்வோம். உலக நன்மைக்கான சிந்தனை இருக்குது அப்படின்னா மக்கள் விரும்புவது மற்றும் பிரபுவினுடைய விருப்பமானவர்களாகி விடுறாங்க. எந்த ஒரு எண்ணத்தையும் மற்றும் சிந்தனையையும் செய்கிறீங்க அப்படின்னா இந்த சிந்தனை மற்றும் எண்ணம் தந்தைக்கு விருப்பமானதா மற்றும் பிரபுவின் விருப்பமானதா அப்படின்னு முதல்ல சோதனை செய்ய சொல்கிறாங்க பாப்தாதா. யார் மீதாவது மிக அதிகமான அன்பு ஏற்படுது அப்படின்னா பின்பு அவருடைய விருப்பமே நம்முடைய விருப்பமாக ஆயிடுது. எது தந்தையினுடைய விருப்பமோ அது உங்களுடைய விருப்பம். மேலும் யார் தந்தையின் விருப்பமானவர்களாக ஆகிட்டாங்களோ அவங்க மக்களினுடைய விருப்பமானவர்களாக ஆகி விடுறாங்க. ஏன்னா முழு உலகத்துக்கும் மற்றும் மக்களுக்கும் தெரிந்தாலும் மேலும் தெரியாவிட்டாலும் பார்த்தாலும் அல்லது பார்க்காவிட்டாலும் மிக அதிகமாக விருப்பமானவங்க யார்?
தர்ம தந்தைகள் தன்னுடைய தர்மத்தின் ஆத்மாக்களுக்கு மிக பிரியமானவங்க. ஆனால் தர்ம தந்தைகளுக்கும் பிரியமானவங்க. ஒரே ஒரு தந்தை பரம்பிதா மட்டும்தான். ஆகவே அனைவரின் வாயிலிருந்தும் அவ்வப்பொழுது வேறு வேறு மொழியில ஒரு தந்தையை அழைத்தல் தான் வெளியாகுது. அப்படி எந்த தந்தை மக்களால் விரும்பப்படுபவராக இருப்பாரோ, அவருடைய விருப்பமானவர்களாக யார் இருப்பாங்களோ அவங்க இயல்பாகவே மக்களுக்கு விருப்பமானவங்களாக ஆகிடுறாங்க. யார் தந்தையின் விருப்பமானவங்களோ அவங்க மக்களுக்கு விருப்பமானவங்களாக இயல்பாகவே ஆயிட்டாங்க. ஆகினால எனக்கு மக்கள் விரும்பிய சபைக்காக வேட்புமனு தாக்கல் செய்ய அனுமதி கிடைத்து விட்டதா அப்படின்னு தன்னைத்தானே கேட்க சொல்றாங்க பாப்தாதா. தந்தையும் உங்களை தேர்ந்தெடுத்து விட்டார். இப்போ தந்தையினுடையவராக ஆகியிருக்கீங்க. தந்தையும் ஏற்றுக்கொண்டு விட்டார். இருந்தாலும் தந்தையும் ஒவ்வொரு நாளும் வரிசை கிரமம் அப்படின்னு சொல்றாங்க. 8 மணி மாலையின் முதல் எண் எங்கே இருக்குது மற்றும் 16,000 மாலையில் கடைசி எண் எங்கே இருக்குது? இருவருமே குழந்தைகளாகி இருக்கிறாங்க. ஆனால் வித்தியாசம் எவ்வளோ ஆகிடுச்சு? எவ்வளோ வித்தியாசம் ஏன் ஏற்பட்டது? அதற்கான மூல காரணம் என்னன்னு பாப்தாதா கேட்குறாங்க. ஒரு தந்தையினுடைய குழந்தையாக இருந்த போதிலும் இவ்வளோ வித்தியாசம் ஏன் இருக்குது? ஒரு வகையினர் உலக நன்மையின் காரியம் செய்பவங்க, இன்னொருவர்கள் காரியம் செய்பவர்களை மற்றும் காரியத்தை மகிமை செய்கிறவங்க. மேலும் இன்னொரு வகையினர் மகிமைக்கு தகுதியானவர்களாக ஆக்கக்கூடியவங்க. ஒன்று செய்வது இன்னொன்று செய்யணும், இருக்கணும், ஆகணும் என்று இருப்பது. ஆகவே ஒரு தந்தையினுடைய குழந்தை ஆன போதிலும் எவ்வளவு வித்தியாசம் ஆகிறது. வேண்டும் என்பதை இருக்குது என்பதில் மாற்றணும். யார் எப்பொழுதும் இருக்குது இருக்குது அப்படின்னு சொல்வாங்களோ அவங்க ஐயோ ஐயோ என்பதிலிருந்து விடுபட்டுடுறாங்க. வேண்டும் என்பவங்க சில நேரம் மிகுந்த ஊக்கத்தில் ஆடிக்கொண்டே இருப்பாங்க. சில நேரம் தடையில ஐயோ ஐயோ அப்படின்னு கூறிக்கொண்டே இருப்பாங்க. அவங்க மக்கள் விரும்பும் சபையின் உறுப்பினர்கள் இல்லை. எப்படி வெளி உலகத்தில் கட்சியினுடைய உறுப்பினர்கள் அதிகமாக இருப்பாங்க, ஆனால் சபையின் உறுப்பினர்கள் மிக குறைவாக இருப்பாங்க. இங்கேயும் பிராமண குடும்பத்தின் நபராக அவசியம் இருக்கிறார். ஆனால் மக்கள் விரும்பும் சபையின் உறுப்பினர், அதாவது சட்டம் மற்றும் ஒழுங்கின் ராஜ்ய அதிகாரத்தை பெறக்கூடிய அதிகாரி ஆத்மாக்களின் பட்டியலில் வரமாட்டார். அவங்க ராஜ சிம்மாசனத்தின் அதிகாரி. மேலும் இவங்க ராஜ்யத்தில் சில நேரம் உங்களை தன்னிடம் அழைத்து விடுகிறார். இந்த காரியத்தை தான் முழு நாளும் செய்து கொண்டிருக்கிறார்.
சில நேரம் விளையாடுவார் மற்றும் விளையாட வைப்பார். சில நேரம் தன்னுடன் சேவையில் ஈடுபடுத்துவார். சில நேரம் காட்சிகள் காண்பிப்பதற்காக தன்னுடன் அழைத்து செல்வார். மேலும் சில நேரம் சாட்சாத்காரம் செய்விப்பதற்காக அனுப்பி வைக்கிறார். ஏன்னா சில சில பக்தர்கள் அந்த மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறவங்க உள்ளாங்க. அவங்களுக்கு தங்களுடைய இஷ்ட தேவதையினுடைய காட்சிகள் கிடைக்காம திருப்தி ஆகிறது இல்லை. தந்தையே அவங்க எதிரில் பிரத்யட்சம் ஆனாலும் அவங்க தங்களுடைய இஷ்ட தேவதைகளைத்தான் விரும்புவாங்க. ஆகையினால விதவிதமான இஷ்ட தேவதைகள் மற்றும் தேவிகளை பக்தர்களிடம் அனுப்பத்தான் வேண்டியதாக இருக்குது. வேறு என்ன செய்கிறோம்? சில நேரம் விசேஷமாக அன்புக்குரிய மற்றும் சகயோகி குழந்தைகளுக்கு பிரத்யேகமாக காதில் சக்திக்கான மந்திரத்தையும் கொடுக்குறோம். ஏன் கொடுக்குறோம்? ஏன்னா சில காரியங்கள் அந்த மாதிரி வருது. அதில் விசேஷ ஆத்மாக்கள் மற்றும் நெருக்கமான குழந்தைகள் பொறுப்பில் இருப்பவராக இருக்கும் காரணத்தினால தைரியம், உற்சாகம் மற்றும் தாங்கள் பிராப்தி செய்திருக்கும் சக்திகள் மூலம் காரியம் செய்வதற்காக வந்தே விடுறோம். இருந்தும் சில இடங்களில் எப்படி ராக்கெட் மிக உயர்வான இடத்துக்கு செல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னா அதிகப்படியான சக்தி மூலம் மேலே கொண்டு செல்லப்படுது. பிறகு எந்த ஆதாரமற்ற நிலைக்கு வந்துடுது. அப்படி சில இடங்கள்ல அந்த மாதிரி காரியங்கள் வந்துடுது. அவற்றிற்கு ஒரு நொடிக்கான சமிக்சையின் அவசியம் மட்டும் இருக்குது. அந்த டச்சிங் ஆவது அப்படின்னா காதுல சக்தியின் மந்திரத்தை சொல்லுவது நல்லது. துறைகளை உருவாக்குவது வந்திருக்குது அப்படின்னா தந்தையும் துறைகளாக்கும் தன்னுடைய காரியத்தை வதனத்தில் என்னென்ன நடக்குது என்பதையும் சொன்னாங்க. ஆகையினால இதை ஏன் சொன்னோம் அப்படின்னா இப்பொழுது கூட தன்னுடைய அதிகப்படியான பரீட்சைக்காக தயார் செய்ய முடியும். சில நேரம் இரண்டாவது முறையும் பரீட்சை எழுதுறாங்க இல்லையா? அப்படி தூய்மை அப்படிங்கிற பரீட்சையை இப்பொழுது கூட அதிகப்படியாக சேர்த்து கொள்ள முடியும். அதனால் மதிப்பெண்கள் சேமிப்பாயிடும். ஏன்னா முக்கியமான ஆதாரம் முக்கியமான ஞானத்தை பகுத்தறிவது தூய்மை. தூய்மையின் ஆதாரத்தில் சகஜ யோகா, சகஜ ஞானம், மேலும் சகஜ தாரணா மற்றும் சேவை செய்ய முடியும். 4 பாடங்களின் அஸ்திவாரம் தூய்மை. எனவே முதல்ல இந்த பரீட்சைத்தால் சோதிக்கப்பட்டு கொண்டிருக்குது. முடிவை பின்பு சொல்லுவோம். நல்லது. அந்த மாதிரி ஒவ்வொரு எண்ணத்தில் பிரபுவின் விருப்பமான மற்றும் மக்களின் விருப்பமானவர்களாக இருப்பவர்களுக்கு ஒவ்வொரு காரியத்தில் அதிகாரியாகி கர்ம இயந்திரங்கள் மூலம் காரியம் செய்விப்பவர்களுக்கு, அதாவது ராஜ்யசபையின் அதிகாரிகளுக்கு எப்பொழுதும் தந்தையுடன் மனம் மற்றும் காரியத்தில் உலக சேவையின் துணைவர்களாக இருப்பவர்களுக்கு எப்பொழுதும் எண்ணம் மூலமாக வாயு மண்டலத்தை உயர்ந்ததாக ஆக்கக்கூடிய தன்னுடைய மகா வரதானி, அதாவது வரமளிக்கும் பெருவல்லல், உள் உணர்வு மூலம் எண்ண அலைகளை பரப்பக்கூடிய அந்த மாதிரி நெருக்கமான மற்றும் சகயோகி குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறார். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வெற்றிக்கான ஆதாரம் பாப்தாதா சொல்கிறாங்க, நிர்ணய சக்தி, கட்டுப்படுத்தும் சக்தி. அதிகாரிகள் குரூப்புக்காக பாப்தாதா சொல்கிறாங்க, அதிகாரிகள் காரியத்தில் எப்பொழுதும் வெற்றி அடையணும் அப்படின்னா அவங்கள்ட்ட இருக்க வேண்டிய விசேஷமே நிர்ணயிக்கும் சக்தி மற்றும் கட்டுப்படுத்தும் சக்தி தான். அதிகாரிகள் ஒருவேளை இந்த இரண்டு சக்திகளும் இருக்குது அப்படின்னா அவங்க தன் கீழே வேலை செய்கிறவங்கள நடத்துவதில் வெற்றியாளராக இருப்பாங்க. மேலும் காரியத்தில் வெற்றி அடைவாங்க. எப்படி நீங்கள் அந்த அரசாங்கத்தின் அதிகாரிகளாக இருக்கீங்களோ அதே மாதிரி பாண்டவ அரசாங்கத்தின் ஈஸ்வரிய காரியத்திலும் அநேக ஆத்மாக்களின் காரியாலயத்தின் அதிகாரி ஆவீங்க. அது எல்லைக்குட்பட்ட காரியாலயம், மேலும் இது எல்லைக்கு அப்பாற்பட்டது. எப்படி அந்த அரசாங்கத்தின் வேறு வேறு இலாக்கள் அதிகாரிகளாக இருக்கீங்க, அதே மாதிரி பாண்டவ அரசாங்கத்தின் உலக நன்மை காரியத்தில் அதிகாரிகளாக இருக்கீங்க. கட்டுப்படுத்தும் சக்தி மற்றும் தீர்மானிக்கும் சக்தி அப்படிங்கிறத அதிகாரிகளுடைய தகுதி அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்படி இந்த ஈஸ்வரிய காரியத்திலும் யாரிடம் இந்த இரண்டு விசேஷ சக்திகளும் இருக்குதோ அவங்க தான் வெற்றி அடைபவராக ஆகிறார். முதல்ல எப்பொழுதும் அதாவது ஏதாவது ஆத்மா தொடர்பில் வராங்க அப்படின்னா இவருக்கு எதன் அவசியம் இருக்குது அப்படின்னு அவங்களுடைய நாடி பிடிச்சு பார்க்க முடியும். இவருக்கு என்ன வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். மேலும் அதே விருப்பத்தின் ஆதாரத்தில் தான் அவரை திருப்தியாக்க முடியும். சேவையில் தன்னுடைய கட்டுப்படுத்தும் சக்தி மூலமாக மற்றவர்களின் சேவைக்கு பொறுப்பாளர் ஆகுங்க. எப்போ மற்றவர்களின் சேவை செய்கிறீங்க அப்படின்னா தன்னை கட்டுப்படுத்தும் சக்தியின் காரணமாக மற்றவர்கள் மேல் அந்த உறுதியான நிலையின் பிரபாவம் ஏற்படுது. எப்படி அந்த அதிகாரிகளுடைய தகுதிகள் இருக்குதோ அதே மாதிரி இங்கேயும் இந்த தகுதிகள் தேவையாக இருக்குது. ஒருவேளை அரசாங்கம் திருப்தியாக ஆயிடுச்சு அப்படின்னா ஒருவரை ஆளுநராகவும் ஆக்கிடும்.
ஆனால் இங்கே உலக நன்மையின் சேவையில் சேவாதாரி ஆகிறதுனால உலகின் ராஜா ஆகிடுவார். அப்படி இந்த இரண்டு சக்திகள் விசேஷமாக தனக்குள்ள எப்பொழுதும் இருக்கணும், பிறகும் எப்பொழுதும் வெற்றி தாங்கிறாங்க பாப்தாதா. பாண்டவ அரசாங்கத்தினுடைய நல்ல அதிகாரிகளாக இருக்கீங்க தான் இல்லையா? உலக நன்மை செய்யும் காரியத்தின் அலுவலகத்தை அந்த மாதிரி நல்ல முறையில் நடத்தி கொண்டிருக்கீங்கள் தான் இல்லையா? அதிகாரிகளுக்கும் சேவை செய்வதற்கான மிக நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்பில் அநேக ஆத்மாக்கள் வந்துட்டே இருப்பாங்க. தொடர்பில் வரக்கூடிய ஆத்மாக்களை ஈஸ்வரிய தொடர்பில் கொண்டு வருவது என்ற இதுவும் நல்ல வாய்ப்பு தான் இல்லையா? ஆகையினால பாண்டவ அரசாங்கத்தின் தொடர்பில் எத்தனை பேர்களை கொண்டு வருவீங்க? தொடர்பில் கொண்டு வருவதனால ஒரு தடவையாவது அமைதியினுடைய அனுபவம் செஞ்சாங்க அப்படின்னா அடிக்கடி உங்களை மகிமை செய்வாங்க. இப்போ பிரஜைகளை அதிகரிப்பதற்காக அலுவலகத்தை திறங்க. எப்படி உங்களுடைய அந்த அலுவலகத்தை கவனித்து கொள்றீங்க, அதே மாதிரி இந்த அலுவலகத்தையும் கவனிங்க. உங்களுடைய அனுபவத்திலும் விசேஷ சக்தி இருக்குது. அந்த அனுபவத்தை கேட்டும் கூட அநேகர்களுக்கு மிகுந்த அனுபவம் ஆகும். இன்றைய நாட்களில் கேட்பது சொல்வது இருக்குது, ஆனால் அனுபவம் இல்லை. அனுபவத்தின் விரும்பிகளாக அனைவரும் இருக்கிறாங்க. நீங்கள் எவ்வளவு அனுபவியாக இருப்பீங்களோ அந்த அளவே அனுபவம் செய்விக்க முடியும். அனைத்து அதிகாரிகளும் சகஜ யோகிகள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அல்லது சில நேரம் சகஜ யோகி மற்றும் சில நேரம் கடின யோகியான்னு கேட்குறாங்க. உலக சேவையும் தொடர்பை அதிகரிப்பதற்கான சேவை, உலகிய சேவையும் தொடர்பை அதிகரிப்பதற்கான சேவைன்னு சொல்கிறாங்க பாபா. வரதானம், உலக நன்மையின் பொறுப்பை உணர்ந்து நேரம் மற்றும் சக்திகளின் சிக்கனம் செய்யக்கூடிய மாஸ்டர் படைப்பவர் ஆகுக. உலக நன்மையின் பொறுப்பை உணர்ந்து நேரம் மற்றும் சக்திகளின் சிக்கனம் செய்யக்கூடிய மாஸ்டர் படைப்பவர் ஆகுக. பாபா சொல்கிறாங்க, உலகின் அனைத்து ஆத்மாக்களும் சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய உங்களுடைய குடும்பம் எவ்வளோ பெரிய குடும்பமாக இருக்குமோ அந்த அளவே சிக்கனத்தில் கவனம் செலுத்தப்படுது. அப்படி அனைத்து ஆத்மாக்களையும் எதிரில் வச்சு தன்னை எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவைக்கான பொறுப்பாளர் அப்படின்னு புரிந்து தன்னுடைய நேரம் மற்றும் சக்திகளை காரியத்தில் ஈடுபடுத்துங்கிறாங்க பாப்தாதா. தனக்காக மட்டுமே சம்பாதிச்சிங்க, சாப்பிட்டீங்க மற்றும் இழந்தீங்க என்று அப்படி அலட்சியமானவர் ஆகாதீங்க. அனைத்து பொக்கிஷங்களின் பட்ஜெட்டை தயாரிங்க. மாஸ்டர் படைப்பவர் ஆகுக அப்படிங்கிற வரதானத்தை நினைவில் வைத்து நேரம் மற்றும் சக்தியின் கையிருப்பை சேவைக்காக சேமிப்பு செய்யுங்கிறாங்க பாபா.
ஸ்லோகன்: யாருடைய எண்ணம் மற்றும் வார்த்தை மூலமாக அனைவருக்கும் வரதானங்கள் பிராப்தி ஆகுதோ அவங்க தான் பெரும் வள்ளல். யாருடைய எண்ணம் மற்றும் வார்த்தை மூலமாக அனைவருக்கும் வரதானங்கள் பிராப்தி ஆகுதோ அவங்க தான் பெரும் வள்ளல்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.